ஆ சொல்லுடி. ஐயோ நாளைக்கா? நாளைக்கு முடியாது என்னால. ஏன்னா நாளைக்கு என்னோட பர்த்டே தானே. ஆமாண்டி, நான் நினைக்கிறேன் எங்கேயாவது டின்னர் எங்கேயாவது கூட்டிட்டு போவார்னு. ஆமா ஆமா, நிறைய பிளான்லாம் வச்சிருக்காரு. ம், எங்க இவரை காணோம்? இந்தா இருக்காரு. சொல்லுடி. நாளைக்கா? நாளைக்கு என்னோட பர்த்டே தானே, அதனால ஏதாவது சர்ப்ரைஸ் வைப்பாரா இருக்கும். ஆமாண்டி, நானும் பார்த்தேன், சொல்லியிருந்தாரு கேண்டில் டின்னர்லாம் கூட்டிட்டு போறேன்னு சொல்லி. ம், பாப்போண்டி பாப்போண்டி, நாளைக்கு உனக்கு.
ஹலோ ரமேஷ், எங்க இருக்கிற? என்னண்டா இன்றைக்கு பிரச்சனை, நாளைக்கு முடிய வாண்ட பர்த்டே. நம்ம என் பொண்டாட்டி தான் போன முறை என் பர்த்டேக்கு மறந்துட்டு நானே நினைவில்லாத மாதிரி தான் இருப்பேன். நான் சொல்லி கொண்டு அதிருவேன், என்ன பர்த்டே அதை அப்படி இதை சர்ப்ரைஸ் தான் இல்லை தானே. அப்படி நானும் வந்து போன முறை ஞாபகப்படுத்தாத மாதிரி இருந்தேன். அவன் மறந்துட்டு அடுத்த நாள் ஐயோ நேற்று இல்லை உங்களுக்கு 15ஆம் தேதி என்றெல்லாம் நடிச்சிட்டு இன்றைக்கு ஒரு ஒரு கோல் அடிச்சு கோல் அடிச்சு எனக்கு கேட்கிற மாதிரி. ஓ ரெண்டு மனுஷனுக்கு அடிச்சு வாவா. எல்லாருக்கும் அடிச்சு அடிச்சு சர்ப்ரைஸ் வைக்க போறார் போல, அது வைக்க போறார் போல தெரியுதா. சின்ன வயசுல நம்ம எப்படி பழி வாங்கியிருக்கோம்னு தெரியல வாக்கு.
ஐயோ,
அதுதான் செய்யறோம் வேலை பாரு. இப்ப நான் என்ன என்ன பிரச்சனை சொல்லுவோம், நான் வீட்டு அம்மா கோல் அடிச்சு சொன்னா இன்றைக்கு இரவு வலிக்கிறேன் சரியா, நான் டிக்கெட் புக் பண்ணிட்டேன், உருளாங்க நிப்ப வா சந்திப்போம். அவளுக்கு சொல்ற, அவளை கூட்டி கொண்டு வர மாடா, அங்கேயும் வந்து சர்ப்ரைஸ் கேட்பா.
சோத்தனையும் அடி வாங்கியாச்சு, சேத்தனையும் அடி வாங்கியாச்சு.